நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த உலகத்துல பாசம் பெரிதா பணம் பெரிதா அப்படின்னா, பாசத்திற்காக பழகக்கூடிய உறவுகள் ரொம்ப ரொம்ப குறைவு. பணத்திற்காக பழகக்கூடிய உறவுகள் தான் அதிகம். ஏன்னா வாழ்ந்து கொண்டிருக்கிறது கலியுகத்தில். பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும் என்று சொல்வார்கள். அப்படி அந்த பணத்தை தேடி இந்த பணத்திற்காக தான் நம்மளும் பல வேலை தொழில் பார்த்து உழைச்சிக்கிட்டே இருப்போம். பற்றாது, செலவுகள் அதிகரிக்கும், கடன் கூட வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். சரி, இதுல மிக முக்கியமா நாம அனுபவத்துல தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. எந்த வழியில எந்த உறவுகள்கிட்ட எந்த விஷயத்துல பணவரவு ஏற்படும், ஒன்று போட்டா ரெண்டு கிடைக்கக்கூடிய எந்த தொழில் எந்த வேலை மற்றும் எந்த உறவு மூலமா அந்த பணமானது நமக்கு வருமானமாக வரவாக கிடைக்கும். அதே போல எந்த உறவுகளிடம் செலவு உண்டு, யாரிடம் செலவு அதிகமான முறையில் ஏற்படும், எந்த தொழில முதல் போட்டால் திருப்பி ரிட்டர்ன் வராது, எந்த துறை நமக்கு வந்து சரிப்பட்டு வராது, அந்த துறை நமக்கு நஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றத பத்தியும், எந்த உறவிற்காக யாருக்காக கடமையாற்றுவதற்காக கொடுத்த பணத்தை நம்ம கடமைன்னு ஒரு நிறுத்தி பிடிக்க முடியும். ஆக மொத்தம் வரவு செலவு பற்று, எந்த ராசி எந்த துறை எந்த வேலை எந்த தொழில் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். கண்டிப்பா லாப நஷ்டத்தை சொல்லக்கூடியது இந்த பதிவு உங்களுடைய வாழ்க்கைக்கு அவசியம் தேவையான பதிவாக இருக்க போகிறது. ஸோ நீங்க kumbarasi சதய நட்சத்திரத்துல பிறந்திருந்தா இந்த பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே sani peyarchi palan மற்றும் 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன் என இரண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஆனால் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். kumbarasi சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, kumba rasiக்கு அதிபதி சனி பகவான் என்றால் சதய நட்சத்திரத்திற்கு அதிபதி ராகு பகவான். இரண்டுமே ஒரே காரகத்துவம் படைத்த கிரகங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில பணத்தை விட பாசம்தான் முக்கியது, காசை விட கௌரவம் தான் முக்கியது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். வாழ்க்கையில எந்த ஒரு எண்ணமா இருந்தாலும் அது உயர்ந்த எண்ணமா இருக்கும். உயர்ந்த இலக்க உச்சத்தை தொடரணும்னு நீங்க நினைக்கக்கூடியவங்க. மதியாதார் தலைவாசல் மிதியாத என்று சொல்வார்கள், அது 100% உங்களுக்கு பொருந்துங்க. அப்படிப்பட்ட குணம் படைத்த உங்களுக்கு எந்த ராசினர் எந்த துறையில் வருமானம் இரண்டாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல kumbarasi சதய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசிக்காரங்க அல்லது மீன லக்னத்துல பிறந்தவர்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு ஏற்பட்டால் அவர்கள் மூலம் வருமானம் கிடைப்பதற்கு யோகம் உண்டு. அதே போல மத்திய அரசாங்கம் அல்லது பொதுப்பணித்துறைன்னு சொல்லலாம், PW. So ration கடை, கிராம நிர்வாக அலுவலகங்கள் மற்றும் கல்வித்துறை டீச்சிங் லைன்ல வேலை வாய்ப்பு கிடைச்சா அது நிரந்தரமாகும். அதுல தொழில் அமைஞ்சாலும் உங்களுக்கு வருமானம் இரண்டாக கொடுக்கும். ஸோ car வண்டி வாகனம் போன்ற வியாபாரத்தை கூட தாராளமாக நீங்கள் பண்ணலாம். மற்றும் மீன ராசி மீன லக்னத்தை பிறந்தவங்க உங்களுக்கு வருமானம் வரவு கிடைக்க வாய்ப்பு உண்டு. பண உதவிகள் அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதற்கு அடுத்த ராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சதய நட்சத்திரத்திற்கு எப்படி ராகு அதிபதியோ அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் ராகுவான் அதிபதி. ஸோ அந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியான மிதுன ராசி, ஸோ இந்த மிதுன ராசியிலோ மிதுன லக்னத்திலோ பிறந்தவங்க இருந்தா நிச்சயம் அவர்கள் மூலமாக இரட்டிப்பு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒன்றை இரண்டாக பெருக்கக்கூடிய உதவி, வழிவகை மற்றும் அட்வைஸ் போன்ற விஷயங்கள் இவர்கள் மூலமாக கிடைக்கும். அதனால இந்த மிதுன ராசிக்காரங்களையும் நீங்க விட்டுறாதீங்க. கண்டிப்பா இரட்டிப்பு பணமாக மாற்றக்கூடிய தந்திரம் அவர்களுக்கு தெரியும். அவர்களோட நன்மையும் உங்களுக்கு நடக்கும். அதே போல பத்திர அலுவலகங்கள், டாக்குமெண்ட்டு, கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட் போடக்கூடிய முக்கியமான ஒப்பந்தங்கள் இவையெல்லாம் கிடைச்சிச்சுன்னா அதை பயன்படுத்திங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான கான்ட்ராக்ட் கிடைச்சாலும் kumbarasi sathayam நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அதில் நன்மைகள் கிடைக்கும். இந்த ஆர்டிஓ ஆஃபீஸு, போக்குவரத்து துறை போன்ற விஷயத்திலும் லாபங்கள் உங்களுக்கு உண்டு. அதிலெல்லாம் நீங்கள் தாராளமாக முதலீடு பண்ணலாம். லைப்ரரி, புத்தகங்கள் போன்ற வைக்கக்கூடிய இடங்கள் மற்றும் கலைத்துறையில் உள் நுழைஞ்சாலும் உங்களுக்கு லாப வரவுகள் உங்களுக்கு உண்டு. உறவுகளில் மாமன் உறவுகள் மூலமாக சில லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா kumbarasi சதய நட்சத்திரத்தை பிறந்த உங்களுக்கு ராகு பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு வீடுனா அது விருச்சிகம் சொல்லுவாங்க. ஸோ விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க அவர்கள் மூலமாக தொழில் ரீதியான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னா ஸோ அவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க மூலமா உங்களுடைய வேலை, தொழில், உங்களுடைய கடன் பிரச்சனை போன்ற தருணத்தில் பணம் கொடுத்து உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் மூலமாக வருமானம் என்று வரவு என்பது உங்களுக்கு நிச்சயமான முறையில் உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ இவர்கள் மூலமாக எப்போ நீங்க உதவின்னு கை நீட்டினாலும் கண்டிப்பாக இவர்கள் மூலமாக பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். உதவி அல்லாது உங்களுக்கு ஒரு தொழில் பார்ட்னராக, ஒரு வேலை பார்ட்னராக இவர் மூலம் நன்மைகள் நடக்கும். ஸோ இந்த 4 ராசி மட்டுமல்ல, 9வது ராசியாக வரக்கூடிய, அதாவது உங்க ராசி சனி உச்சமடையக்கூடிய துலாமும் இதில் பொருந்தும். அப்போ துலா ராசிக்காரங்க கண்டிப்பா உங்களுக்கு தாய் தந்தையர் போல் இருந்து சில காரியத்தில் நன்மை செய்து கொடுப்பார்கள் கண்டிப்பா. ஸோ அதே போல மளிகை கடை மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட துறை உங்களுக்கு மிகுந்த யோகமான முறையில் இருக்கும். வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ ஆகும்போது இந்த 5 ராசி மீனம் மற்றும் மிதுனம், துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு, இந்த 5 ராசியில் பிறந்தவர்கள் மூலமாக வரவு வருமானம் என்பது கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அவர்களோட பிலீவ் பண்ணலாம், ரொம்ப நம்பலாம். நீங்க ஒன்று போட்டால் 2 கிடைக்கும். மேற்கொண்டு நான் சொன்ன துறைகள். இதற்கு அடுத்தபடியா யார்கிட்ட செலவு இருக்கும், போன பணம் ரிட்டர்ன் வராது, அவங்ககிட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சுட்டு கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அப்படிப்பட்ட நபர்கள் யார் அப்படின்றத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல உங்க ராசிநாத நீசம் அடையக்கூடிய மேச ராசி. ஸோ இந்த மேச ராசிக்காரர்கள் மூலமா அல்லது மேச லக்னத்துல பிறந்தவங்க மூலமா பணமானது ரிட்டர்ன் கம்பேக் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு குறைவு. ஸோ அவர்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கெட்ட நேரம், அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை சரியில்லாமல் கூட போகலாம். ஸோ அதனால் உங்களுடைய பண இழப்பு என்பது ஏற்பட வாய்ப்புண்டு. நிலத்தால் பிரச்சனை, ஆடு மாடு கோழி வளர்ப்பால் நஷ்டம் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனத்தால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ அதில் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்குங்க. அதுக்கடுத்து இந்த 8ஆம் வீடாக வரக்கூடிய கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க. ஸோ இவர்களால் உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் அல்லது மறைமுகமான வழியில் இந்த வேலை தொழில் நஷ்டம் ஏற்படுறது, பண கஷ்டம் ஏற்படுறது போன்றவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆளே பணம் காசு வாங்கிட்டு காணாமல் போயிடுறது அல்லது பண இழப்புகள் அவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அவர்களும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. வாய் வார்த்தைகள், வாக்கை நம்பி சில பணம் காசு கொடுக்கல் வாங்கல். ஏன்னா புதன் தான் அந்த கன்னிராசிக்கு அதிபதி. வார்த்தைகளை நம்பி வருமானத்தை இழப்பது, ஸோ அது ஏற்பட வாய்ப்பு உண்டு. எப்பவுமே அதில் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். இதற்கு அடுத்தபடியாக நான் சொல்லக்கூடியது மகர ராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்தவங்க. ரெண்டுல ஏதாவது பிறந்தனாலும் ஓகே தான். ஸோ பரம்பரை வியாதி அல்லது பூர்வீகத்தில் இருக்கக்கூடியவங்க, பூர்வீக சொத்து வைத்திருக்கக்கூடியவர்கள், கணவனை இழந்தவர்கள் அல்லது மனைவியை இழந்தவர்கள், கணவனை பிரிந்திருக்கக்கூடியவர்கள் அல்லது மனைவியை பிரிந்திருக்கக்கூடியவர்கள், இவர்களால் உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது மகர ராசியில பிறந்தவங்க மூலமா விரைய செலவு என்பது ஏற்பட வாய்ப்பு உண்டு. அவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கி பிரச்சனைகள் உங்களுக்கு தொன்று தொட்டு வரும். ஸோ இந்த மூன்று ராசி மேசம், கன்னி மற்றும் மகரம். ஸோ இந்த ராசியில பிறந்தவங்க கிட்ட செலவு தான் இருக்கும். பணம் கொடுத்தால் ரிட்டர்ன் வர்றது கஷ்டம். அல்லது அவர்கிட்ட நீங்க கடன் வாங்கினீங்கன்னா திருப்பி திருப்பி அவங்ககிட்ட கடன் வாங்குற சூழல் உருவாகிக்கிட்டே இருக்கும். அது ஒன்று, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது தவிர பிற ராசிகள் இருக்கிறார்கள். அந்த பிற ராசிக்காரர்கள் மூலமா என்ன அளவுக்கு உங்களுக்கு நன்மை கிடைக்குமா தீமை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த kumbarasi sathayam nachathiram பொறுத்த வரைக்கும் இதற்கு அடுத்த இருக்கக்கூடிய ஒரு ராசி வந்து இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க. இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களா பணம் கொடுக்கல் வாங்கல் ஈக்குவலா இருக்கும். அவங்ககிட்ட கரெக்டான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது போன்ற விஷயத்துல பண உதவி ஹெல்ப் அவங்க மூலமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் நீங்களும் ஒரு வீடு கட்டி விற்கக்கூடிய கட்டுமான சம்பந்தமான தொழில்துறைகள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு யோகம் உண்டு. டூ வீலர் சம்பந்தமான தொழில்துறைகள் செய்யக்கூடிய யோகம் உண்டு. அதில் லாபங்கள் உண்டு. அழகு ஆடம்பர சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள், ஸோ அதனால உங்களுக்கு அந்த தொழில்துறையில் பணம் காசு போல அதுலேயும் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. ஸோ ரிஷபராசிக்காரங்கள் மூலமாக ஈக்குவலாக பணம் கொடுக்கறவங்களுக்கு சரிசமமாக இருக்கும். பெரிய அளவு லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் ஈக்குவலாக இருக்கும். ஸோ இதற்கு அடுத்தபடியாக இந்த சிம்ம ராசி மற்றும் கடக ராசியில பிறந்தவங்க. ஸோ இதுல குறிப்பிட்டு இந்த கடக ராசியில் பிறந்தவர்கள் மூலமாக பழக்க வழக்கம் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அவங்க கிட்ட கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது கட்டாயம். ஏன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் ரொட்டேஷன் தொடர்ந்துகிட்டே இருக்கும், முடியாது, ஒரு கண்டினியூட்டி இருந்துகிட்டே இருக்கும், ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்றது வராது. ஆனால் அதே சிம்ம ராசிக்காரங்கள்ட்ட உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஸோ அவங்க மூலமாக கவர்மெண்ட் சப்போர்ட்டு, உங்கள் தொழிலுக்கு ஒரு சப்போர்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் ஈக்குவலாக இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே.
சரிங்களா? ஸோ இந்த மூன்று ராசி ரிஷபராசி, கடகராசி மற்றும் சிம்ம ராசி ஈக்குவலாக தான் இருக்கும். அதில் கடகராசிக்காரங்கிட்ட மட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல் வைக்கும்போது அந்த வரவானது ஏமாற்ற மாட்டார்கள், ஆனால் முற்றுப்புள்ளி வைக்காது, அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அதில் மட்டும் நீங்கள் கவனம் திறந்துக்கணும். ஸோ ஆக மொத்தம் kumbarasi சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திராதிபதி ராகு என்பதால் கண்டிப்பா பணத்தை சம்பாதிப்பதற்காக பல இடங்களில் பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம் பயணம், டிராவல் அதிகமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி வேலையில இடமாற்றம், தொழில் ரீதியான பயணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அது உங்களுடைய இயற்கையினுடைய விதி. ஆனா பயணம் பலனுள்ள பயனுள்ள பதிவாக இருக்கும், பயணமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, பணமும் கிடைக்கும். ஸோ எப்போதுமே சதய நட்சத்திரத்திற்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய தெய்வம் என்றால் அது முழுக்க முழுக்க காளிகாம்பாள் தான். ஸோ அமாவாசை என்று காளிகாம்பாளுடைய வழிபாடுகள் செய்கின்ற பொழுது நிச்சயம் பணம் பொருள் கையில் வந்து சேரும். அதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க, மற்றபடி பயப்பட வேண்டாம். ஸோ நல்லது. நாம் இன்றைய kumba rasi சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் நீங்க கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.